கோவையில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது சதய விழா இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். கோவை மாவட்டம் முத்தரையர் நலசங்கம் சார்பில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது சதய விழாவை முன்னிட்டு கோவை கோவில்மேடு சங்க அலுவலகத்தில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு கோவை மாவட்ட தலைவர் பி எல் ராஜேந்திரன் தலைமை தாங்கினார். செயலாளர் தா மகாதேவன், பொருளாளர் கருணாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவில் கலந்து கொண்டவர்கள் பட்டாசுகள் வெடித்து பெரும்பிடுகு முத்தரையர் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். தொடர்ந்து அவர்கள் கூறும்பொழுது, தமிழக அரசு கோவை மாவட்டத்தில் வீர முத்தரையருக்கு சிலை அமைக்க அனுமதி அளிக்க வேண்டுமென கோரிக்கை வைத்தனர். இந்த விழாவில் இணைத் தலைவர் எம் வேல்குமார், துணைத் தலைவர் பெரிய கருப்பன், இளைஞரணி செயலாளர் என் ரமேஷ், துணை செயலாளர் வெள்ளைசாமி, அழகு செல்வம், சுப்பிரமணி, சிங்காரம், திருப்பதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். கோ கோவை முத்தரையர் நலச்சங்கத்தின் சார்பாக பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது சதய விழாவை முன்னிட்டு இன்று சிறந்த முறையில் பேரரசருக்கு பேரரசர் புகழ் இன்று கொண்டாடப்பட்டது. இன்று அவருடைய சிலைகள் திருச்சி, மதுரை மற்றும் எல்லா மாவட்டங்களிலும் மன்னருடைய சிலை இருக்கிறது. தமிழ்நாடு அரசு விழாவாக இதை கொண்டாடப்படுகிறது. ஆனால் எங்களுக்கு நாங்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக கோவை மாவட்டத்தில் மாமன்னர் சிலை வேண்டுமென்று கோரிக்கை வைத்துள்ளோம். ஆனால் இதுவரை தமிழக அரசு செவி சாய்க்கவில்லை. அடுத்த ஆண்டுக்குள் எங்களுக்கு மைய பகுதிக்குள் இந்த மன்னர் சிலை அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசு உத்தரவு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு வந்து அதிக இடம் ஒதுக்கணும். நாங்கள் வந்து இந்த சமுதாயத்தில் தான் நாங்கள் வந்து அதிகப்படியான மக்கள் தொகை இருக்கிறோம். எங்கள் மக்களுக்கு வந்து மக்கள் தொகை அடிப்படையில் சதவீதம் மிகவும் குறைவாக உள்ளது. அந்த சதவீத விகிதத்தை கொஞ்சம் உயர்த்தி தர வேண்டும்.